ஹாய் ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம ஒரு காமெடியான வயிறு குலுங்கி குலுங்கி சிரிக்கிற அளவுக்கு செம்ம காமெடியான ஒரு கதை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு நாள் காட்டில் ஒரு கிளிக்கு திருமணம் செய்ய சுயம்வரம் நடந்தினாங்க. அதுல எல்லா பறவைகளும் கலந்துக்கிடுச்சு. அ. இறுதி போட்டியில காக்கா ஜெயிச்சுடுச்சு. காக்கை மிக்க மகிழ்ச்சி அடைந்தது. காக்காவுக்கு ஒரே குஷி போங்க. காக்கா கிளிக்கு தாலி எடுத்து கட்டறப்ப, கல்யாணத்தை நிறுத்துங்க னு ஒரு குரல் கேட்டது. திரும்பி பார்த்தால் போலீஸ். போலீஸ் காக்காவை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இதை பார்த்த கிளிக்கு துக்கம் தாங்கல. தேம்மி தேம்மி அழுவுது. இதை பார்த்து கல்யாண வீடே சோகமாயிட்டு. சரி, விஷயத்துக்கு வருவோம். காக்காவ போலீஸ் கைது பண்ணியது ஏன்? ஏன்? நினைவு இருக்கா? நாம ரெண்டாம் கிளாஸ் படிக்கிறப்ப காக்கா பாட்டியோட வடையை திருடிடுச்சே. அந்த திருட்டு குற்றதுக்கு இப்ப அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. சட்டம் தன் கடமையை செய்யும்.
அதோட இந்த வீடியோ காமெடியாக முடிஞ்சிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி பல கதை கேட்கறதுக்கு இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். Bye guys.